டெல்லியில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் மதராசி முகாம் அகற்றப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இது தொடர்பாக அந்த முகாமில் வசிக்கும் மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
தலைநகர் டெல்லியில் நான்கு தலைமுறைகளாக தமிழர்கள் வசித்து வரக்கூடிய மதராசி முகாம் இடிக்கக்கூடிய பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இதற்கான இடிப்பு பணிகள் துவங்கி இருந்தாலும் இன்றைக்குள் முழுமையாக அகற்ற நீதிமன்ற உத்தரவுப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மாநில அரசின் வளர்ச்சி பணிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அதன்படி கால்வாயை ஒட்டியுள்ள குடிசை பகுதிகளை அகற்றும் பணிதான் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் டெல்லி நிஜாமுதீன் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள மதராசி முகாம் இன்று முழுமையாக அகற்றப்படுகிறது. இந்த பகுதி மக்களுக்கு மாற்று இடம் வழங்கப்பட்டிருந்த போதிலும் முன்னூத்தி எழுபது குடும்பங்களில் நூத்தி எண்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு மட்டுமே மாற்று வசிப்பிடம் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அப்படி அந்த இடம் வழங்கப்பட்டிருந்தாலும் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் வழங்கப்பட்டுள்ள மாற்று இடத்திற்கு இடம் பெயர்ந்தால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுவிடும் பட்டுவிடும் என்று அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இது தொடர்பாக ஏற்கனவே கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு டெல்லி அரசின் பல்வேறு பிரதிநிதிகளை, அமைச்சர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றனர். பல போராட்டங்களையும் கூட முன்னெடுத்திருக்கின்றனர். இருப்பினும் நீதிமன்ற உத்தரவுப்படி தற்போது இன்றைக்குள் அந்த பகுதி முழுமையாக இடித்து அகற்றக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகிறது. பலத்த காவல்துறை பாதுகாப்புக்கிடையே அந்த பணிகள் நடைபெற்று வருவதை நாம் பார்க்கிறோம். இருப்பினும் தங்களுடைய முகாம் இடிக்கப்பட்டாலும் கூட தாங்கள் அந்த பகுதியை விட்டு வேறு இடங்களுக்கு செல்ல மாட்டோம், அருகில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இருப்போம் என்று அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். ஐநூறு குடும்பங்கள் வசிக்கக்கூடிய நிலையில் சிலருக்கு மட்டுமே மாற்று இடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சிலருக்கு வழங்கப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டையும் அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று தலைமுறைகளாக இங்கேதான் வசித்து வருகிறோம். இந்த குடியிருப்பு பகுதி அகற்றப்பட்டால் நாங்கள் பாதிக்கப்படுவோம் என்று தொடர்ந்து அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.